Hi friends, Jananayagan new போஸ்டரில் உள்ள சில டீடைலிங்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்னதான் இந்த ஃபர்ஸ்ட் ரோர் அப்படின்ற கிளிம்ஸ் வீடியோவில் போலீஸ் கெட்டப்பை ரிவீல் பண்ணியிருந்தாலும் அந்த வீடியோவோட தம்ப்நெயிலில் புதுசாக வேற ஒரு சீனோட ஃப்ரேமை தான் போஸ்டராக கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டரில் இருக்கிற தளபதியோட கழுத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முருகன் வேல் டாலர் இருக்கு. ஸோ எதுக்கு எடுத்தாலும் ஜோசப் விஜய்னு சொல்லிட்டு மத அடிப்படையில் தளபதியை பிரிக்க நினைக்கிற சில கட்சியினரை கதற விடுறதுக்காகவே மாட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ அது இயக்குனர் ஹெச்சினோத் அவர்களோட ஒரு டீடைலிங்காக கூட இருக்கும். ஏன்னா பொதுவாக ஹெச்சினோத் அவர்களோட படம் ரிலீஸ் அப்போ பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு மாலை போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு கோயிலில் தான் இருப்பார். அண்ட் ஆல்சோ அவருக்கு இருக்கிற கடவுள் பற்றிய புரிதலை ஒரு வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருப்பாரு. அதை கேட்கவே பயங்கர இன்டெலெக்சுவலாக செம்மையாக இருக்கும். அந்த வீடியோ கூட சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட்லாம் ஆச்சு. ஸோ இந்த ஒரு போஸ்டரில் தளபதியோட இந்த டாலர் பயங்கரமாக கவனத்தை இருக்குது. தென் அதே மாதிரி இந்த போஸ்டரில் தளபதியோட பேக்ரவுண்டில் ஒரு பர்சன் பைக்கில் வராரு. அவர் கையில் ஒரு கொடி இருக்கு. அது டிவிகே கொடியானா இல்லை, பட் ஆனால் அந்த கொடியில தளபதியோட ஃபேஸ் தான் இருக்கு. ஸோ டிவிகே கொடியை டைரக்டாக யூஸ் பண்ணாமல் படத்துக்குன்னு வேற ஒரு கொடி யூஸ் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். அண்ட் அப்போ படம் ஒரு பக்காவான பொலிட்டிக்கல் படம்ன்றது 100% கன்ஃபார்ம். அதாவது போலீஸ் டு பொலிட்டிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் கதையாக இருக்க போகுது. இந்த ஃபர்ஸ்ட் ரோர் கிளிம்ஸ்ல பார்த்த போலீஸ் போர்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இது ஃபிளாஷ்பேக்கு ரீசெண்டாக கொடைக்கானலில் ஷூட் பண்ணது தான் இது. ஸோ போலீஸாக சில விஷயங்கள் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு பொலிட்டிஷியனாக மாறி அதை பண்ணுறது தான் கதைன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட சர்க்கார் ஒன்லைன் மாதிரி தான் போல. அதில் ஒரு சிஇஓ பொலிட்டிஷியனாக மாறுவார். அண்ட் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் தான், கண்டிப்பாக செம்மையாக பண்ண முடியும். ஸோ படம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். அண்ட் இன்னைக்கு வெளியான இந்த ஃபர்ஸ்ட் ரோர் கிளிம்ஸ் பார்த்தீங்கன்னா செம மாசாக தான் இருந்துச்சு. அனிருத்தோட பிஜிஎம் மட்டும் இப்போதைக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. இப்போதைக்கு நல்லா இருக்கு, பட் ஆனால் யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இல்லாமல் ரொம்ப யூஸ்வலாக இருக்கும்னு தோணுது. ஸோ மேபி கேட்க கேட்க இன்னும் ஒர்க் ஆகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனிருத்தோட பிஜிஎம் உங்களுக்கு ஒர்க் ஆச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.